நம்ம தப்பு பண்ற இடமே இதுதான். நைட்டு ஒன்பது பத்து மணிக்கு லேட்டா சாப்பிட்டு லேட்டா தூங்குற பழக்கம் இருக்கு. ஏற்கனவே நான் பல வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்றேன், நான் கம்மியா தான் சாப்பிட்றேன், ஆனா எனக்கு வெயிட் குறையவே மாட்டேங்குது என்று கேட்கிறார்கள். அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்றதுக்கு டயட் மெத்தட் வந்து கண்டிப்பா வேணும் தான். டயட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டயட் ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட்னா அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் ஆவது பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். அதுக்கப்புறமா இந்த சோம்பு வாட்டரை குடிச்சிட்டு அதுல இருக்கிற சோம்பையும் மென்னு தின்னு சாப்பிட்ருங்க. அது பேர் ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, என்னால வெயிட் குறைக்கவே முடியல அப்படின்னு வந்து மனம் விட்டுறாங்க, ஃபெட்டப் ஆயிடுறாங்க. உங்களை உங்க பாடிக்கு தனியா ஸ்பெஷலா உங்க பாடி அமைப்புக்கு ஏத்த மாதிரி வெயிட் லாஸ் டயட் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா டீ, காஃபி, போண்டா பஜ்ஜி, ஸ்நாக்ஸ், முறுக்கு, பிஸ்கட் சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. கொண்டக்கடலை, பட்டாணி, பச்சை பயிறு, காராமணி போன்ற சுண்டல் வந்து நல்லா அவிச்சிட்டு அதில் லேசா ஆயில் சேர்த்து சாப்பிடுங்க. ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர்ல ஒரு ஸ்பூன் சிலோன் லவங்கப்பட்ட பொடியை மிக்ஸ் பண்ணி குடிங்க. வணக்கம், நான் டாக்டர் கௌதம் ராம் பேசுறேன். இந்த பதிவுல நாம பார்க்க போற விஷயம் full day weight loss diet chart. நீங்க காலையில தூங்கி எழுந்துல இருந்து நைட்டு தூங்க போற வரைக்கும் வெயிட்டை குறைக்க என்னென்ன உணவுகள்லாம் சாப்பிடணும் என்பதைத்தான் இந்த பதிவுல பார்க்க போறோம். முதல்ல காலை தூங்கி எழுந்த உடனே அரை லிட்டர்ல இருந்து ஒரு லிட்டர் வரைக்கும் தண்ணி குடிங்க. இவ்வாறு தண்ணி குடிக்கும் போது நம்ம உடம்புல உள்ள தேவையற்ற கழிவுகள், நச்சுக்கள் வெளியேறும். அடுத்து எப்பவுமே காலை தூங்கி எழுந்த உடனே இது மாதிரி ஆறு லிட்டர் முதல் ஒரு லிட்டர் தண்ணி குடிச்சதுக்கு அப்புறம் ஏதாவது ஒரு ஹோம் ரெமடி குடிங்க. இந்த பதிவுல நாம ரெண்டு ஹோம் ரெமடி பத்தி பார்க்கலாம். முதல் ஹோம் ரெமடி சோம்பு. முதல் நாள் நைட்டே ஒரு கிளாஸ் தண்ணீர் எடுத்துக்கிட்டு அந்த ஒரு கிளாஸ் தண்ணீர்ல ஒன்றரை ஸ்பூன் சோம்பு போட்டு ஊற வச்சிருங்க. காலை தூங்கி எழுந்த உடனே ஏற்கனவே சொன்ன மாதிரி கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு அதுக்கப்புறமா இந்த சோம்பு வாட்டரை குடிச்சிட்டு அதுல இருக்கிற சோம்பையும் மென்னு தின்னு சாப்பிடுங்க. அடுத்து ரெண்டாவது ஹோம் ரெமடி பத்தி பார்க்கலாம். இந்த ஹோம் ரெமடி காலை தூங்கி எழுந்த உடனே எம்டி ஸ்டொமக்ல ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர்ல ஒரு ஸ்பூன் சிலோன் லவங்கப்பட்ட பொடியை மிக்ஸ் பண்ணி குடிங்க. இந்த ரெண்டு ஹோம் ரெமடியில ஏதாவது ஒரு ஹோம் ரெமடி சாப்பிட்டா போதும். ஆனா இந்த ரெண்டு ஹோம் ரெமடி தான் சாப்பிடணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி உங்களுக்கு செட் ஆகுற மாதிரி வேற ஏதாவது ஹோம் ரெமடியும் சாப்பிடலாம். ஏற்கனவே என்னுடைய பதிவுகள்லையும் ஒரு சில ஹோம் ரெமடி சொல்லியிருக்கேன், அதையும் நீங்க ஃபாலோ பண்ணலாம். அடுத்து பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிடலாம்னு பார்க்கலாம். பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிரேக்ஃபாஸ்ட் டைம் காலை ஏழரைலேருந்து அட்லீஸ்ட் எட்டரைக்குள்ளவாவது சாப்பிடுங்க. ஏன்னா நீங்க லேட்டா சாப்பிடும்போது நிறைய பசிச்சு நிறைய சாப்பிடுவீங்க, அதனால வெயிட் இன்க்ரீஸ் ஆகுமே தவிர வெயிட் குறையாது.
எப்பவும் காலை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மூணு இட்லி அல்லது ரெண்டு தோசை அல்லது வெறும் பழங்கள் மட்டும் அல்லது கேழ்வரகு கஞ்சி. கேழ்வரகு கஞ்சி ரெடி பண்றதுக்கு ஹாட் வாட்டர்ல கேழ்வரகு மாவை போட்டு நல்லா கொதிக்க வச்சு கொஞ்சம் உப்பு போட்டு ஆற வச்சு குடிங்க. இல்லைன்னா கோதுமை தோசை சாப்பிடலாம், கம்பு தோசை, சோள தோசை சாப்பிடலாம், கோதுமை ரவை சாப்பிடலாம். அடுத்து காலை பதினோரு மணிக்கு டீ காஃபிக்கு பதிலா கிரீன் டீ குடிக்கலாம், பட்டர் மில்க் குடிக்கலாம், இல்லைன்னா சர்க்கரை சேர்க்காத லெமன் ஜூஸ் குடிக்கலாம். அடுத்து லஞ்ச். லஞ்சுக்கு கொஞ்சமா சாதம் கூட நிறைய காய்கறி கீரைகள் சாப்பிடணும். சாதத்துக்கு பதிலா சப்பாத்தி சாப்பிடலாம். லஞ்சுக்கு சாதத்துக்கு வழக்கமான அரிசிக்கு பதிலா தினை அரிசி, சாமை அரிசி, குதிரைவாலி அரிசி, சிகப்பரிசி, மாப்பிள்ளை சம்பா அரிசி போன்ற இயற்கையான சிறுதானிய அரிசிகள் சாப்பிட்டா ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த சிறுதானிய அரிசிகள்ல கலோரி கம்மியா இருக்கு, நிறைய விட்டமின்ஸ் மினரல்ஸ் இருக்கு. எனவே லஞ்சுக்கு சாதத்துக்கு பதிலாக இந்த சிறுதானிய அரிசி சாதத்தை எடுத்துக்கோங்க. அடுத்து ஈவினிங் பத்தி பார்க்கலாம். ஈவினிங் நாலு டு அஞ்சு மணிக்கு நம்ம எல்லாருக்குமே பார்த்தோன்னா டீ, காஃபி, போண்டா பஜ்ஜி, ஸ்நாக்ஸ், முறுக்கு, பிஸ்கட் சாப்பிட்ற பழக்கம் இருக்கு. இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதுக்கு பதிலாக ஏற்கனவே காலைல சொன்ன மாதிரி கிரீன் டீ குடிக்கலாம், பட்டர் மில்க் குடிக்கலாம், லெமன் ஜூஸ் குடிக்கலாம். ஆனா ஒரு நாளைக்கு ஒரு லெமன் ஜூஸ் அல்லது ஒரு கிரீன் டீ தான் குடிக்கணும். ஈவினிங் காலை கிரீன் டீ ஒன்று குடிச்சீங்கன்னா evening butter milk, lemon juice குடிச்சுக்கோங்க. ஒரு நாளைக்கு ஒரு லெமன் ஜூஸ் அல்லது கிரீன் ஒரு கிரீன் டீ போதும். ஆல்டர்னேட் நீங்களே மாத்தி சாப்பிட்டுக்கோங்க. அடுத்து ஸ்நாக்ஸ். ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்கு ஏற்கனவே சொன்ன ஸ்நாக்ஸ் எதுவும் சாப்பிடக்கூடாது. சுண்டல் சாப்பிடுங்க. கொண்டைக்கடலை, பட்டாணி, பச்சை பயிறு, காராமணி போன்ற சுண்டல் வந்து நல்லா அவிச்சிட்டு அதில் லேசாக ஆயில் சேர்த்து சாப்பிடுங்க. இந்த ஸ்நாக்ஸ் குழந்தைங்களுக்கு ரொம்பவே நல்லது. அடுத்து நைட் டின்னர் பத்தி பார்க்கலாம். நம்ம தப்பு பண்ற இடமே இதுதான். நம்ம நைட்டு எல்லாரும் ஒர்க்கை முடிச்சுட்டு நைட்டு ஒன்பது பத்து மணிக்கு லேட்டாக சாப்பிட்டு லேட்டாக தூங்குற பழக்கம் இருக்கு. எப்பவும் நைட் டின்னரை ஏழுல இருந்து எட்டு மணிக்குள்ள முடிச்சிடுங்க. இவ்வாறு ஏழு டு எட்டு மணிக்குள்ள நீங்க சாப்பிடும்போது நைட்டு சீக்கிரமா தூங்குவீங்க. சீக்கிரமா தூங்குனீங்கன்னா உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறையும். நல்லா தூங்குறதால ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் எல்லாம் வந்து உங்க உடம்புல குறைஞ்சி நீங்க சாப்பிட்ற சாப்பிட்ற அளவும் குறையும், வெயிட்டும் குறையும். நைட் டின்னருக்கு சப்பாத்தி சாப்பிடலாம், மூணு இட்லி சாப்பிடலாம், இரண்டு தோசைகள் சாப்பிடலாம், வெறும் பழங்கள் மட்டுமே சாப்பிடலாம். பழங்கள் அப்படின்னு பார்த்த உடனே நீங்க வந்து அமெரிக்கா வெளிநாட்டுல கிடைக்கிற இந்த அவகேடா பழம், செர்ரி பழம் இதுதான் சாப்பிடணும் அவசியம் இல்லை. உங்க ஏரியால என்ன பழம் கிடைக்குதோ அதை சாப்பிடுங்க. என்ன சீ அந்த சீசன்ல என்ன பழம் கிடைக்குதோ அதை சாப்பிடுங்க, அது போதும்.
பழங்களை பார்த்தோன்னா பப்பாளி பழத்தை நீங்க மார்னிங் பிரேக்ஃபாஸ்டா சாப்பிடும்போது அது வெயிட்டை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உதவும். மார்னிங்ல நீங்க எம்டி ஸ்டொமக்ல வெறும் பப்பாளி பழம் மட்டுமே பிரேக்ஃபாஸ்டா சாப்பிட்டு போங்க. அவ்வாறு சாப்பிட்டு போகும்போது உங்களுக்கு நல்லாவே வெயிட் குறையும். வாரத்துல ஒரு அஞ்சாறு வேளை மார்னிங் அண்ட் நைட்டு நீங்க வந்து பழங்கள் சாப்பிட்ற பழக்கத்தை ஏற்படுத்தீங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமா வெயிட் குறையும். அதே மாதிரி வழக்கமா இட்லி மாவு செய்யற அரிசிக்கு பதிலா நான் லஞ்சுக்கு சொன்ன மாதிரி சிறுதானிய அரிசி வகையிலான தினை அரிசி, சாமை அரிசி, குதிரைவாலி, சிகப்பரிசி போன்ற அரிசிகள்ல நீங்க இட்லி தோசை செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அது ரொம்பவே உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்றதுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதே மாதிரி நைட் டின்னருக்கு நீங்க கேழ்வரகு களி, கம்பு களி போன்றவை சாப்பிடலாம். கேழ்வரகு தோசை, கம்பு தோசை, சோள தோசை, கோதுமை தோசை, கோதுமை ரவை போன்ற உணவுகளையும் எடுத்துக்கொள்ளலாம். இந்த தோசை வகைகள் நான் சொன்னல, கம்பு தோசை, சோள தோசை, கோதுமை தோசை செய்யறது ரொம்பவே ஈஸி. ஒன்றும் இல்லை, எல்லாருமே இதை செய்யலாம். இந்த தோசை செய்யறதுக்கு அந்த மாவை வந்து நீங்க தண்ணியில போட்டு நல்லா நீங்க கரைச்சி கொஞ்சம் உப்பு போட்டுட்டு அப்படியே தோசையா நீங்க ஊத்திட வேண்டியதுதான். அது ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், உங்களுக்கு வெயிட் லாஸ் பண்றதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அதே மாதிரி நீங்க இட்லி தோசை செய்யும் போது உளுந்துக்கு கூட உளுந்தை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிட்டு உளுந்துக்கு கூட கொள்ளு கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது மாதிரி நீங்க கொள்ளு இட்லி, கொள்ளு தோசை சாப்பிடும்போது அது வெயிட் லாஸ் யூஸ் பண்றதுக்கு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். Next morning breakfast, lunch, dinner எல்லாம் முடிஞ்ச பிறகு ஒரு forty five minutes to one hour கழிச்சு நீங்க ஒரு கிளாஸ் ஹாட் வாட்டர் குடிங்க. இது மாதிரி நீங்க ஹாட் வாட்டர் குடிக்கும் போது அது நல்லா ஜீரணமாக உதவும். நம்ம உடம்புல உள்ள தேவையற்ற கழிவுகளையும் கொழுப்பையும் வந்து நல்லா வெளியேற்றும். இந்த டயட்ல நீங்க நல்லா நோட் பண்ணீங்கன்னா இந்த டயட்ல sweet, puffs, chips, cake, oil items, fast foods, pizza, burger போன்ற எந்த உணவுகளும் வரல, டீ காஃபி வரல. இது மாதிரி உணவுகள் நீங்க தவிர்த்தாதான் உங்க வெயிட் லாஸ் பண்றதுக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த டயட் எல்லாமே லோ கலோரி டயட்டு. இந்த டயட் வந்து பொதுவான ஒரு டயட் தான், வெயிட் லாஸ் பண்றதுக்கு பொதுவான ஒரு டயட் மெத்தட் தான். உங்களை உங்க பாடிக்கு தனியா ஸ்பெஷலா உங்க பாடி அமைப்புக்கு ஏத்த மாதிரி வெயிட் லாஸ் டயட் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா உங்க பக்கத்துல இருக்கிற நியூட்ரிஷனிஸ்ட போய் பாருங்க. நியூட்ரிஷனிஸ்ட போய் பார்க்கும்போது அந்த நியூட்ரிஷனிஸ்ட் உங்க பாடி ஃபுல்லா செக் பண்ணிட்டு உங்க பிளட் செக்அப்லாம் பண்ணிட்டு உங்க பாடிக்கு என்ன வெயிட் லாஸ் டயட் ஃபாலோ பண்ணா ஒர்க் அவுட் ஆகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இது எல்லாத்தையும் விட இது கூட நீங்க பண்ண வேண்டிய விஷயம் என்னன்னா, இது மாதிரி டயட் கண்ட்ரோல் உணவுகள் நீங்க எடுக்கும் போது இனிமே உடம்புல சேர போற கலோரிகளை அது குறைக்கும். இனிமே வந்து உடம்புல சேர போற தேவையற்ற கொழுப்பை அது குறைக்கும். ஏற்கனவே சேர்ந்துக்கிற கொழுப்பையும் கொஞ்சம் குறைக்க ஹெல்ப் பண்ணும். ஆனா ஏற்கனவே சேர்ந்துக்கிற கொழுப்பை கரைக்க குறைக்க கண்டிப்பா நீங்க பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணணும். Physical activity, walking, jogging, swimming, cycling பண்ணணும். உங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஃபுட்பால், வாலிபால், ஷட்டில் காக், கிரிக்கெட் போன்ற ஏதாவது ஒரு விளையாட்டை விளையாடுனீங்கன்னா அது வெயிட் குறைக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இது மாதிரி விளையாட்டுலாம் விளையாடும் போது முதல்ல ஃபுல் பாடிக்கு வார்ம் அப் பண்ணிட்டு நீங்க one to two kilometre jog பண்ணிட்டு நீங்க விளையாண்டீங்கன்னா வெயிட் லாஸ் அச்சீவ் பண்றதுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டிலாம் பண்ண முடியலன்னா அட்லீஸ்ட் ஸ்கிப்பிங்காவது பண்ணுங்க, அட்லீஸ்ட் தோப்பு காரணமாவது போடுங்க. உங்க டே டு டே ஒர்க்லயே பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ற மாதிரி உங்க லைஃப் ஸ்டைலை மாத்துங்க. ஏற்கனவே நான் பல வீடியோக்கள் நான் சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் திரும்பவும் சொல்றேன். பக்கத்து தெருவில் இருக்கிற கடைக்கு போறதுக்கு, பக்கத்துல இருக்கிற பிளேஸ்க்கெல்லாம் போறதுக்கு நடந்தே போங்க, இல்ல சைக்கிள்ல போங்க. மாடி ஏறதுக்கு லிஃப்ட் யூஸ் பண்ணாதீங்க, நல்லா படிக்கட்டுல வேகமா போங்க. எப்ப நடந்தாலும் வேகமா நடங்க. இந்த சைக்கிளிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ். சைக்கிளிங் பண்ண ஒரு அஞ்சு பத்து நிமிஷத்துலயே உங்க மன அழுத்தம் குறையும், உங்க பாடியே ஃப்ரீ ஆயிடும். அன்னைக்கு டே ஃபுல்லா ஒர்க் பண்றதுக்கு தேவையான எனர்ஜி கிடைக்கும். இந்த சைக்கிளிங் பண்ணும்போது, சைக்கிள் ஓட்டும் போது நம்ம உடம்புல என்டார்பின் என்கிற மகிழ்ச்சி ஹார்மோன் சுரக்குது. இந்த ஹார்மோன் ஆனது உங்களை அந்த நாள் ஃபுல்லா ஆக்டிவா மகிழ்ச்சியா வச்சுக்கும். பொதுவா மக்கள் என்ன கேட்கறாங்கன்னா, நான் கம்மியா தான் சாப்பிட்றேன், ஆனா எனக்கு வெயிட் குறையவே மாட்டேங்குது என்று கேட்கிறார்கள். இதை எப்படி விளக்கலாம்னு பார்த்தோன்னா, நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்கிற எனர்ஜியை நம்ம வந்து செலவு பண்ணணும், அப்பதான் நம்ம வெயிட் ஏறாம இருக்கும். ஆனா இப்ப கொஞ்ச நாளாவே இந்த மெஷின்கள், கரண்ட்டு இதெல்லாம் வந்த பிறகு நம்ம உடல் உழைப்பு என்கிறது ரொம்பவே கம்மியாயிடுச்சு. வீட்டு வேலைகள் கூட ஒரு இருபது வருடங்களுக்கு முன்னாடி கம்பேர் பண்ணும்போது இப்ப செய்யற வீட்டு வேலைகள் உடல் உழைப்பு ரொம்ப கம்மியாவே இருக்கு. அதனால நம்ம எவ்வளவுதான் கம்மியா சாப்பிட்டாலும் அந்த எனர்ஜியை கூட நம்ம வேஸ்ட் பண்றது இல்லை. இதனாலதான் நம்ம கம்மியா சாப்பிட்டா கூட நமக்கு வந்து வெயிட் வந்து குறைய மாட்டேங்குது. அதே மாதிரி வெயிட் லாஸ் பண்றதுக்கு டயட் மெத்தட் வந்து கண்டிப்பா வேணும் தான். டயட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். டயட் ஒரு சிக்ஸ்டி செவன்டி பர்சன்ட்னா அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி தேர்ட்டி பர்சன்ட் ஆவது பிசிக்கல் ஆக்டிவிட்டி இருக்கணும். நம்ம வந்து இந்த ஹோம் ரெமடிஸ் குடிச்சுக்கிட்டு டயட் கண்ட்ரோல் பண்ணிட்டு கொஞ்சமாவது பிசிக்கல் ஆக்டிவிட்டி பண்ணாதான் வெயிட் குறையும். இதை நீங்க ஃபாலோ பண்ணாதான் உங்க வெயிட் லாஸ் அச்சீவ் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு சிலர் என்ன பண்றாங்கன்னா, என்னால வெயிட் குறைக்கவே முடியல அப்படின்னு வந்து மனம் விட்டுறாங்க, ஃபெட்டப் ஆயிடுறாங்க. அதனால கண்டிப்பா ஃபெட்டப் ஆகாதீங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னா, உங்களுக்கு வெயிட் ஏறுறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு டூ ரெண்டு வருஷத்துல பத்து வருஷம் வரைக்குமாவது எடுத்துட்டு இருக்கோம். எவ்வளவு ஸ்லோவா வெயிட் ஏறிச்சோ அவ்வளோ ஸ்லோவா தான் வெயிட் குறையும், இல்லை கொஞ்சம் வேகமா வெயிட் குறையும். அதுக்காக ரொம்ப ஃபாஸ்டா வெயிட் குறைய எதிர்பார்க்க கூடாது. அதனால ஃபெட்டப் ஆகாதீங்க. வெயிட் லாஸ் ஜேர்னியை வந்து நீங்க கிவ் அப் பண்ணாதீங்க. தொடர்ந்து வந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பா உங்க வெயிட் குறையும். இது மாதிரி தொடர்ந்து உடல் நலன் தொடர்பான தகவல்களை நான் தொடர்ந்து வெளியிட இருக்கிறேன். அந்த தகவல்கள்லாம் உங்களை வீடு தேடி வர நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோவை பார்த்த அனைவருக்கும் நன்றி.